எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு வந்துங்க இந்த பாதம் பிசின் இருக்குல்ல, பாதம் பிசினோட பயன்களை பற்றி நம்ம பார்க்கலாங்க. பாதம் பிசின் வந்துங்க உடம்புக்கு வந்து குளிரூட்டக்கூடியது. வெப்பமான டைமில் இப்போ பரவாயில்ல, இப்போ வந்து வெயில் முடிஞ்சிருச்சு, வெயில் முடிஞ்சு மழை பெய்யுது. இந்த வெப்பமான டைமில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் வெயிலில். அந்த மாதிரி நேரத்துக்கு இந்த பாதம் பிசின் வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க. உடம்பை வந்து குளிர்ச்சி ஆக்கிடும். அது மட்டும் அல்லாமல் இது வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டா பல நன்மைங்க இருக்குது. உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், அது இல்லாமல் இன்னும் பல நன்மைகளும் கொடுக்கும். அதாவது குறிப்பாக வந்து இந்த அடிக்கடி அஜீரணம் ஏற்படுதில்ல, அஜீரணம் ஏற்படுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லதுங்க. மலச்சிக்கல் வந்து ஏற்படாது. இது தொடர்ந்து சாப்பிட்டா மலச்சிக்கல் ஏற்படாது. இந்த வயிற்றுல எரிச்சல் ஏற்படுதில்ல, அந்த எரிச்சல்லாம் நின்று போயிடும், வராது. அப்புறம் இந்த வயிற்றுப்போக்கு சிலருக்கு அடிக்கடி ஏற்படும், அடிக்கடி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் இந்த பாதம் பிசினை தண்ணியில் ஊற வச்சு சர்க்கரை போட்டு கலந்து குடிச்சிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கவே இருக்காது. இதில் வந்துங்க கால்சியம் சத்து இருக்குது. இந்த கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்பு இந்த மூட்டு வலிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. அதோட இந்த தோலில் உள்ள இந்த சருமம் இருக்குல்ல, அந்த சருமத்தெல்லாம் வந்து மென்மையாக்கக்கூடியது. அந்த சருமத்தெல்லாம் வந்து மென்மையாக்கக்கூடியதுங்க. இந்த உடம்புல உள்ள அந்த ரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை வந்து கட்டுப்படுத்தும். இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தும். உடம்புல உள்ள இந்த கெட்ட கொழுப்புகள்லாம் சேருதில்ல, அதெல்லாம் வந்து குறைக்கும். உடலில் உள்ள இரத்த அளவை வந்து அதிகரிக்க உதவுதுங்க. மொத்தத்தில் வந்துங்க இது வந்து இந்த பாதம் பிசின் இருக்க, இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.